வணக்கம். இந்து முன்னணி நிர்வாகி கொலை வழக்கில் உறவினர் உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி எல்லைப்பிள்ளைச்சாவடி சித்தானந்தா நகரை சேர்ந்தவர் துரை. இவருக்கு வயது 48. இந்து முன்னணி நகர செயற்குழு உறுப்பினர். இவர் கனகன் ஏரி அருகே மணல் ஜல்லி விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்தார். இவருக்கு ரேகா என்ற மனைவி, 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். துரை தனது வீட்டில் நடந்து வரும் கட்டுமான பணிக்காக நேற்று முன்தினம் தனது விற்பனை நிலையத்தில் இருந்து மணலை ஏற்றிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. இது குறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். அதில் கொலை செய்யப்பட்ட துரையின் மனைவியான ரேகாவின் தாய் செல்வி இறந்துவிட்ட நிலையில் அவரது தந்தை திருவேங்கடம் இரண்டாவதாக சித்ரா என்பவரை திருமணம் செய்துள்ளார். தனது சொத்துக்களை முதல் மனைவியின் மகளான ரேகாவுக்கும் இரண்டாவது மனைவிக்கும் சரிபாதியாக எழுதி கொடுத்தார். இரண்டாவது மனைவிக்கு 4 பிள்ளைகள் என்பதால் அவர்கள் கூடுதல் சொத்து கேட்டு தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரு குடும்பத்தினருக்கும் இடையே முன் விரோதம் உள்ளது. இதற்கிடையே ரேகா குடும்பத்தினர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டதால் எதிர்த்தரப்பினருக்கு கோபம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் துரையை திருவேங்கடத்தின் இரண்டாவது மனைவியின் மகன் சூர்யா தனது நண்பர்களுடன் சேர்ந்து வெட்டி கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து எல்லைப்பிள்ளை சாவடியை சேர்ந்த சூர்யா, இவருக்கு வயது 23, நாகராஜ் இவருக்கு வயது 25, குயவர் பாளையத்தை சேர்ந்த கௌதம் இவருக்கு வயது 20, ஸ்ரீநாத் 24, மணிமாறன் 22, திண்டிவனத்தை சேர்ந்த நரேஷ்குமார் 23, லாஸ்பேட்டையை சேர்ந்த அருள் பிரகாஷ் இவருக்கு வயது 25, கோவிந்தசாலையை சேர்ந்த கிருஷ்ணகுமார் 21, கொம்பாக்கத்தை சேர்ந்த டேனியல் 22 மற்றும் 17 வயது சிறுவன் உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.